அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஈரான் இஸ்ரேலில் அதிகமான நெருக்கடிகள் ஏற்பட ஏற்பட ஈரானுடைய தாக்குதல் ஈரானுடைய தாக்குதல் என்ற ஒரு பேய் அது இஸ்ரேலை அச்சுறுத்தி கொண்டு இருக்கிறது. இப்போ ஈரான் தாக்குதல் ஈரான் தாக்குதல் என்று சொல்லும்போது அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாவும் தாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஏக காலத்தில் தாக்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் ஹிஸ்புல்லாவினுடைய செயல்களை பற்றி ஒரு ஆய்வு. நேற்று நான் உங்களுக்கு இந்த டென் பாயிண்ட் சக்சஸ் என்று வந்த ஒரு பத்து அம்ச வெற்றி யாருக்கு, ஹமாஸுக்கு வந்த இதை உங்களுக்கு சொன்னேன். அந்த ஆய்வை போல இது ஒரு ஆய்வு. அதில் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், Hezbollah can still attack deep and wide. உங்களுக்கு நேற்று is Hezbollah வந்து ஹமாஸ் வந்து டெல் அவிவுக்கு ரெண்டு மிசில்ஸ் அனுப்பிச்சு. அது எதை காட்டுதுன்னா, நீ இவ்வளவு அலர்ட்டாக இருக்கக்கூடிய நேரத்தில் உன்னை தாக்க முடியும். இஸ்ரே டெல் அவிவில் வந்து அது விழும், சைரன் சத்தம் இல்லாமல் விழுங்கிறத காட்டுது. இப்போ இராணுவ ஆய்வாளர்களுடைய போக்கில் இதை ஹிஸ்புல்லாவும் செய்ய முடியும். அது செய்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன தகவல் கூட ஆறாயிரத்தி ஐநூறு தடவை கிராஸ் பண்ணியிருக்கேன் இஸ்ரேலை, அதுவும் தாக்க முடியும். அதே சமயத்தில் அது என்ன செய்கிறது என்று சொன்னால், இப்பொழுது டீப்பாக போகிறது மட்டும் இல்லை, ஒய்டாக போகுது. தான் தரைவழி தாக்குதலை நடத்தினால் அந்த பக்கத்தில் எதுவும் இருக்கக்கூடாது. அதை சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வார்த்தைக்காகத்தான் இந்த பதிவு. என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அது தரைவழி தாக்குதலை இன்னும் நடத்தவில்லை என்று சொன்னால் ஏன் காரணம் தெரியுமா? அவங்க இன்னும் முடிவு பண்ணலை. தரைவழி தாக்குதலை அவங்களை எல்லா வசதியும் இப்பொழுது இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள். அடுத்தது, ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் பத்து மாசமா நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு எதிராக நீ இன்னும் இந்த பத்து மாசத்துக்குள்ளால எதையுமே கண்டுபிடிக்கல. அதை தாக்குதலுக்கு அயன்டோம் சிஸ்டம் மிகப்பெரிய ஃபெயிலியர். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு மேலே இஸ்ரேலுக்கே நம்பிக்கை இல்லை. அதுக்கு பிறகு ஒரு பெரிய செய்தி என்னவென்று சொன்னால், இந்த ஹோலோகாஸ்ட் தியரியை வச்சு எவ்வளவு நாள் வாழ்ந்த நாற்பத்தி நாலு முப்பத்தி ஒம்போதுலேருந்து நாற்பத்தி நாலுன்னு எடுத்துக்கணும். ஜெர்மனி நீ உனக்கு உதவி செய்கிறான், நீ அவனுடைய உதவியை நேற்றுக்கு அழுது அழுது கேட்டு பெற்று இருக்கிறாய். இந்த ஜெர்மனியில் அன்னைக்கு ஹிட்லரு ஆயிரக்கணக்கான யூதர்களை கொலை செய்தான். ஏன்னா நீ ஹோலோகோஸ்ட்டை பற்றி சொன்ன பொய்கள் பின்னாடி வெளியில் வந்தது. ஹோலோகோஸ்ட்டு பொய்ன்னு சொல்லி சொல்லக்கூடாதுன்னு நிறைய ஐரோப்பிய நாடுகளில் சட்டங்களை வைத்துத்தான் அதை பார்த்து கொண்டு பாதுகாத்து கொண்டு இருக்கிறாய். மேக்சிமம் ஒரு ஆறாயிரம் பேர் இருக்கும். நீ ஆறு லட்சம் ப சமயத்தில் அறுபது லட்சம் ப. ஈரானில் முகமது அகமது நஜதி இருக்கும்போது அறுபது லட்சம் பேர் பொய்ன்னு சொன்னார். ஏன்னு சொன்னால் உலகம் முழுவதும் அப்போ அறுபது லட்சம் யூதர்கள் இல்லை என்பதை நிரூபித்தார். இதில் இருந்து இஸ்ரேலில் இருந்தும் ரிப்ரசன்டேட்டிவ்ஸை கூப்பிட்டுருந்தார், உங்களால் முடிஞ்சால் நிரூபிங்க. ஒரு பத்து வய பத்தாம் கிளாஸ் பிள்ளை நோட்டில் எழுதி வைத்திருந்த குறிப்பை வைத்து கொண்டு தான் இவ்வளவு வரலாற்று திரிவுகளை நீங்கள் நடத்துகின்றீர்கள். அப்படியும் நடந்தது. நிறைய பேரை கொலை செய்தால் பயங்கரமான கொலை. அதாவது எல்லாரும் உங்கள்கிட்ட வந்துருங்க, உங்களை வந்து நான் போலண்டுக்கு அனுப்பிடுவேன், இது பக்கத்து நாடுகளுக்கு அனுப்பி உங்களை பிழைக்க வைப்பேன், அதனால் நீங்கள் உங்களோட உடைமைகளை எல்லாம் கொண்டு வாருங்கள் என்று கூப்பிட்டு ஹிட்லர் என்ன பண்ணான்னா, உங்கள் உடைமைகளை எல்லாம் கீழே வச்சிருங்க, நீங்கள் மட்டும் கான்சன்ட்ரேஷன் கேம்புக்கு போங்கன்னு சொல்லி அங்கே உணவு சாப்பாடு எதுவும் இல்லாமல் கொலை செய்தான் என்பது வரலாறு. இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ங்கிறத இன்னும் ஆய்வுக்கு உட்படுத்த விடாமல் சட்டங்களை போட்டு தடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஹோலோகாஸ்ட், இந்த பேரழிவை வைத்துத்தான் நீங்கள் உலக மக்களினுடைய அனுதாபத்தை தேடினீர்கள். இன்னைக்கு மிகப்பெரிய பேரழிவை கூட்டுப்படுகொலையை செய்து கொண்டிருப்பது நீங்கள் தான் என்பது உலக மக்களில் யார் கலைஞர்களுக்கு கூட. நேற்று ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒரு பியானிஸ்டவை இவங்க பேன் பண்ணியிருக்காங்க, ஏன்னா அவர் ப்ரோ காசாவாக காசாவுக்காக பேசினார் என்பது. அடுத்தது இந்த ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் விளைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நிலை என்னவென்று சொன்னால், இப்பொழுது இஸ்ரேலுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, எல்லா நாடுகளும் சேர்ந்தாலும் கூட. ஏன்னா கன்சிஸ்டண்டா எந்த விஷயத்தையும் நீங்கள் கொஞ்சமாக செய்தாலும் தொடர்ந்து செய்யுங்கிறது ஒரு நபிமொழி. அதுபோல் அவங்க கொஞ்சமாக தாக்குதாலும் நிறைய தாக்கி இப்போ நிறைய தாக்குதல்களை தினமும் நடத்துகிறார்கள். கொஞ்சமாக தினமும் தாக்கிட்டு இருந்ததை நிறைய தாக்குதல்களை தினமும் நடத்துகிறார்கள். ஆகவே ஹிஸ்புல்லாவினுடைய சக்தி அதீதமானது, அதை யாராலும் குறைத்து மதிப்பிட்டால் இஸ்ரேல் அழிந்து போகும் என்பது இந்த இராணுவ ஆராய்ச்சியாளர்களுடைய நிலை முடிவு. அடுத்தது ஹோலோகாஸ்ட் தியரி அடிபட்டு போச்சு. இனிமே நீ செய்யக்கூடிய காசாவை காரணமாக காட்டி, ஹோலோகாஸ்டை எப்படி சொல்லி அது மாதிரி காசா, இனி காசாவை சொல்லக்கூடிய அந்த இடத்துல காசாவை வைத்து முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி உலகத்தில் பரவாத இடமே இல்லை என்ற அளவுக்கு வந்திருக்கிறது. அடுத்தது இந்த யூனிபோலார் சிஸ்டம், அதாவது அமெரிக்கா தான் ஒரே வல்லரசு என்பது அடிவாங்கி விட்டது. காரணம் சைனா, ரஷ்யா, ஈரான் இந்த மூன்றும் ஒன்றாக இணைந்ததால் இந்த அமெரிக்கா தான் வல்லரசு என்பது முடிந்துவிட்டது. நேற்று நான் சொன்னேன், இனி கடல்ல நீங்க வியாபாரம் செய்யணும்னா பாதுகாப்பு தருவதற்கு ஈரான் தயாராக இருக்கிறது என்ற நிலை உருவாகி இருக்கிறது. அப்போ அந்த யூனிபோலார் வேர்ல்டு உடஞ்சி போச்சு. இனிமே ஒரு ஒற்றுமை உருவாகி இருக்கிறது. அது எந்த அளவுக்கு அந்த ஒற்றுமையை சொல்லுகிறார்கள்னா, உலக முஸ்லீம்களே எப்படி இந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகள் ஒரே குழுவில் ஒன்று சேர்ந்திருக்கிறார்களோ அதை அவர்களிடமிருந்து நீங்கள் ஒற்றுமையை படித்துக் கொள்ளுங்கள் என்று முஸ்லீம் அல்லாத எழுத்தாளர்கள் சொல்லுகின்ற அளவுக்கு அது அமைந்திருக்கிறது. அதனால Iraq, Lebanon, Syria, Yemen, ஈரான், அடுத்தது காசா. காசா இப்போ ஒரு பெரிய நாடாக தான் எடுத்துக்கணும், கார்பரேஷன் எடுத்துக்க முடியல, அதுவும் ஒரு நாடு என்ற அளவில் தாக்குதல் நடைபெறும். இந்த ஆக்சிஸோடைய தாக்குதல் ஏக காலத்தில் இருக்கும். அதை விட வடையிட்டு காட்ட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அது எத்தனை மாதங்கள் தொடரும் என்பதும் கணக்கில் இல்லை. நீ வந்து யுத்தத்தை புரலாங் பண்ணணும்னு நினைக்கிறல்ல, இப்போ இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸோடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த போராளிகளுடைய தயாரிப்பு எப்படி இருக்குன்னு என்று சொன்னால், இதை பல மாதங்களுக்கு நம்ம நீட்டிக்க முடிக்க வேண்டும் என்று இருக்கிறது. அப்போ இப்போ பிரான்ஸை ஹெல்ப் பண்ணு, அமெரிக்காவை ஹெல்ப் பண்ணு, ஆங்கில நாடை ஹெல்ப் பண்ணுங்கிற இது எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்தால இந்த ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் will win, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இனி கப்பல் ஆதிக்கமும் கடல் ஆதிக்கமும் அமெரிக்காவின் கைகளில் இருந்து போய்விடும். காரணம் ஹூத்திஸோடைய தாக்குதல் என்று அந்த ஆய்வு முடிகிறது. இன்னும் பல அரிய தகவல்களை சொல்லியிருக்கிறார்கள். நமக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் அதை தருகிறோம். இணைந்திருங்கள்.